சின்ன கண்ணிரண்டை திறந்த நாள், விண்ணில் வண்ண பூக்கள் பறந்த நாள், நேற்று நாளையாவும் மறந்த நாள், பேரை பாடும் இந்த சிறந்த நாள், பிறந்த நாள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக ஓர் பிறந்த நாள் வாழ்த்து. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, அதாவது இன்று கனடாவில் வாழும் எங்கள் அன்பு அக்கா மாமி இன்று தனது பிறந்த நாளை மிகவும் கோலாகலமாக தனது உறவுகள் சூழ கொண்டாடுகின்றார். இவரை கனடாவில் வாழும் அண்டி, தம்பி ஜீவன், சசி, கலா, கவிதா, நிஷா, வைஷ்ணவி, பிரணவி, சேரன், சக்தி ஆகியோர் அவரை நோய் நொடியின்றி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கவென எங்கள் குலதெய்வமான வைரவ சுவாமியை வேண்டி வாழ்த்துகின்றோம். அவர்களோடு சேர்ந்து இந்த கனேடிய தமிழ் காற்றும் அவரை வாழ்க வாழ்க என வாழ்த்தி உலகத்தில் இருக்கும் எல்லா தெய்வங்கள் அருள் பெற்று நீடூடி காலம் வாழ்க வாழ்க என நாமும் வாழ்த்துகின்றோம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
தம்பி என்ற நிலையை கடந்து போனானே போனானே, ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே. வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உருவாச்சே. உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கி போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா, மகளென வளர்க்கிறான்.
இவன் உயரம் குறைந்த தாயடா. இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் போதாது. இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே. தம்பி என்ற நிலையை கடந்து போனானே போனானே. இவளின் கோபம் மௌனமாகும், எதுவும் பேசாது. இவளின் அழுகை அமிலமாகும், தாங்க முடியாது. இவனது விருப்பமே தன் வாழ்க்கை என்று வாழ்கிறாள். இவனிடம் தோற்பதும் பெரும் வெற்றி என்றே சொல்கிறாள். இன்னும் இவனை குழந்தையாய் பார்க்கும் இதயம் வாங்கினாள். இவள் அன்னை பாதி தங்கை மீதி ஆனாளே ஆனாளே. அக்கா என்ற ஞாபகம் மறந்து போனாளே போனாளே. ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே. வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உருவாச்சே. விரலினை தாண்டிடும் நகமென இவன் பாசமே. கிரீடமா பாரமா புரியுமா சில நேரமே. இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே. தம்பி என்ற நிலையை கடந்து போனானே போனானே. ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே. வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உருவாச்சே.